அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1 தேயிலை தோட்ட பாட்டுங்கிற கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மக்களுக்கு வருமானம் கொடுத்து அவர்களை காப்பாற்றியது டேஸ். ஆன்சர் கைத்தொழில். அடுத்து இரண்டாவது, முற்காலத்தில் இந்திய மக்கள் துன்பப்படுவதற்கு காரணம் டேஸ் இல்லாமை. ஆன்சர் வந்து கல்வி. அடுத்து மூன்றாவது, நாடெங்கும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் நாடு கூட்டல் எங்கும். அடுத்து நான்காவது, குறை கூட்டல் எனவே என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து குறை எனவே. ஆன்சர் அப்படியே பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்து நம்ம குருவினா பார்க்கலாம். இந்திய நாடு எவற்றில் சிறந்து விளங்கியது? ஆன்சர் நமக்கு ஐந்தாவது பக்கம் இருக்குது. அப்புறம் சிறுவினா, மக்கள் விலங்குகளை போல வாழ காரணம் என்ன? அதற்கும் ஐந்தாம் பக்கம் தான் இருக்குது. மக்கள் குறைவில்லாமல் வாழ தேயிலை தோட்டப்பாட்டு கூறும் வழியாது. மூணு கொஸ்டினுக்கு பக்கம் 5ல் தான் ஆன்சர் இருக்குது. நம்ம பார்க்கலாம். ஐந்தாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர், நாகரிகத்திலும் ஆட்சி முறையிலும் பிற நாடுகளை பாராட்டுமாறு அரிய சேமிப்பு போல் அமைந்த செல்வங்கள் நிறைய பெற்று சிறந்து விளங்கியது இந்திய நாடு. அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினாக்கான ஆன்சர் பாருங்கள். மூணாவது லைனில் பாருங்கள், மக்களுக்குன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து ஆறாவது லைனில் விலங்குகளைப் போல செய்தனர் இருக்கு பாருங்கள். அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். மக்களுக்கிலிருந்து வாழ செய்தனர் இருக்குது, அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மூணாவது பேரா அந்த ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. தொழிலாளர்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து உறுதியேற்று கொள்ளுங்கள் இருக்கு பாருங்கள். அந்த மூணாவது பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. கூலி தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் உயர நீங்கள் கூறும் வழிமுறைகள் யாவை? இதற்கான ஆன்சரை நீங்கள் வந்து உங்கள் அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆன்சரை எழுதி வச்சுக்கோங்க. வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்து நீங்கள் ஆன்சரை வந்து எழுதி வச்சுக்கோங்க.